எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mouna Mozhi. இன்னைக்கு ஒரு அழகான தமிழில் இருக்க ஒரு பாட்டு பார்த்துடலாமா? குறுந்தொகையில் நாற்பத்தி ஓராவது பாடல். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பாலை திணை தலைவியின் கூற்று. இந்த பாடலினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, எப்பயும் போல தான் தலைவன் தலைவியை பிரிஞ்சு போயிட்டாரு. இந்த பிரிவை தலைவியால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அந்த வருத்தத்தில் அவங்க உடல் மெலிஞ்சு அழகு இழந்து ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தலைவியினுடைய தோழி வராங்க. வந்துட்டு என்ன நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, ஏன் இப்படி ஆயிட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது தலைவி அவங்களுடைய மன வருத்தத்தை எடுத்து சொல்கிறாங்க. இதுதான் இந்த பாட்டினுடைய சுச்சுவேஷன். ஸோ இந்த பாடல் எப்படி போகுது அப்படின்னா, காதலர் உழையராக பெரிதுவந்து சாறுகொள்ளூரிற் புகழ்வென் மன்ற அத்த நன்னிய அங்குடி சீரூர் மக்கள் போகிய அணிலாடு முன்றில் புலம்பில் போல புல்லென்று அளப்பெண் தோழி அவர் அகன்ற ஞான்றே. இப்போ இதனுடைய இயற்றியவர், இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தலாம். இயற்றியவர் அணிலாடு முன்றிலார். இப்போ இந்த உவகையால் பெயர் பெற்றவர்னு சொல்லுவாங்க தெரியுமா, இவருடைய இயற்பெயர் என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பாட்டில் அணிலாடு முன்றில் அப்படிங்கிற அழகான உவமையை பயன்படுத்துனதுனால இவருக்கு அணிலாடு முன்றிலார் அப்படிங்கிற பெயரே வந்துருச்சு. சங்க இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இயற்றியதா இந்த ஒரு பாடல் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த பாடலும் கிடையாது. சரி, இப்போ இந்த பாடலினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல காதலர் உழையராக. இப்போ இந்த உழை அப்படின்னா பக்கம். ஸோ தன்னுடைய காதலன் பக்கத்தில் இருக்க சமயத்தில் பெரிதுவந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம். ரொம்ப சந்தோஷத்தோட. எப்படின்னா சாறுகொள் ஊரீர். சாறு அப்படின்னா திருவிழா. இந்த திருவிழா காலங்கள்லாம் ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமம் எப்படி எக்ஸ்ட்ரா அழகோட எக்ஸ்ட்ரா பொலிவோட சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி என்னுடைய காதலன் என் பக்கத்தில் இருக்க சமயத்தில் நான் ரொம்ப எக்ஸ்ட்ரா அழகாக எக்ஸ்ட்ரா சந்தோஷமாக இருப்பேன். மன்றனா நிச்சயம் நிச்சயமாக நான் அப்படி தான் இருப்பேன். அதுக்கப்புறம் அத்த நன்னிய அங்குடி சீரூர். இங்கே அத்தம் அப்படின்னா பாலை, ஒரு வறட்சி வரக்கூடிய வறட்சின்னு வச்சுக்கோங்க. நன்னிய அப்படின்னா நெருங்குகிற சமயம், நெருங்கி அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு வறட்சி அந்த கிராமத்தை நெருங்கி வரும்பொழுது என்ன ஆகும்னா, அங்கே இருக்க மக்கள், அந்த சிற்றூரில் இருக்க மக்கள்லாம் என்ன செய்வாங்க, வேறு இடத்துக்கு இடம் பெயர்ந்து போயிடுவாங்க. அப்படி மக்கள் போகிய அணிலாடு முன்றிற். இப்போ என்னன்னா, இப்போ மக்கள் எல்லாரும் இங்கேருந்து எவாக்குவேட் பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டாங்க இல்லையா. இப்போ அந்த வீடு காலியாக இருக்கும். எப்பவுமே காலியாக இருக்க இடங்கள்ல என்ன பண்ணுமாம், அணில் வந்துட்டு அந்த வீட்டினுடைய முற்றத்தில் சந்தோஷமாக துள்ளி குதித்து விளையாடிக்கிட்டு இருக்கும். ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல அணில் போய் விளையாடிட்டு இருக்குமாம். அதுதான் அணிலாடு முன்றில். முன்றில் அப்படின்னா இந்த முற்றம், வீட்டினுடைய முன்பகுதி, வாசல். புலம்பில் போல புல்லென்று, அது எப்படி ரொம்ப தனிமையாக அந்த வீடு இருக்கோ, அப்படி பொலிவிழந்து இருக்கோ, அதே மாதிரி நானும் மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன். அளப்பெண் தோழி, ரொம்ப கஷ்டப்படுவேன் தோழி. அவர் அகன்ற ஞான்றே. ஞான்றே அப்படின்னா அந்த காலம், அவர் அகன்று போயிருக்க, என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்க காலத்தில் நானும் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவேன் தோழி அப்படின்ட்டு அழகாக எடுத்து சொல்கிறாங்க. இப்போ இந்த பாடலை மறுபடியும் ஒரு முறை பார்த்துடலாம். காதலர் உழையராக பெரிதுவந்து சாறுகொள் ஊரிற் புகழ்வென் மன்ற அத்த நன்னிய அங்குடி சீரூர் மக்கள் போகிய அணிலாடு முன்றில் புலம்பில் போல புல்லென்று அளப்பெண் தோழி அவர் அகன்ற ஞான்றே.
இன்னும் அழகான பாடலை அடுத்த பதிவில் பார்க்கலாம். கேட்டதற்கு நன்றி.